ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அடுத்த நாடி வாய் நாடி வாய்ப்பச்சோடி. நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னா mandoorathi kudineer chooranam. இதில் மெயின் இன்க்ரீடியண்ட் வந்து மண்டூரம் தான். இந்த மண்டூரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரும்பு துகள் இருக்குல்ல, அந்த இரும்பு துகள்லேயே அதுலேருந்து எடுக்கிறது தான் மண்டூரம் சொல்லுவாங்க. அது அயன்னு சொல்லுவாங்க. இது அதுலேருந்தே ஒரு பொருள் எடுப்பாங்க, அதுதான் வந்து மண்டூரம். அதுவும் அது கூட மாவிலை துளிர், மஞ்சள் கரிசாலை, கீழாநெல்லி, நீர்முள்ளி, ஜீரகம், இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் mandoorathi kudineer chooranam. இது என்னன்னா குடிநீர் தான். இது நம்ம குடிநீர் கஷாயம்லாம் எப்படி குடிப்போமோ அதே மாதிரி தான் இதையும் ஃபாலோ பண்ணணும். இதில் என்னென்னலாம் டிசீஸ் போகுது, என்னென்னலாம் நம்மளுக்கு நோய் போகும்னு பார்த்தீங்கன்னா, மண்டூரம், இரும்பு, இது எல்லாமே வந்து மோஸ்ட்டாக என்ன அப்படின்னா நம்மளுக்கு இரும்பு சத்து தான். அதாவது அனீமியா தான் மெயினாக வந்து இரும்பு சத்து குறைபாடுனால நம்மளுக்கு அனீமியா, ரத்த சோகை வருதுல்ல, அந்த ரத்த சோகை வந்து சரியாகும். அந்த ரத்த சோகை இருக்கிறதுனால கை கால் வீக்கம் ஏற்படும். சில பேருக்கு இந்த கை கால்லாம் வந்து அப்படியே தொட்டால் குழி மாம்பழம் மீறி அப்படியே அமர்ந்தோம் அந்த கை கால்லாம். அந்த மாதிரி எடிமான்னு சொல்லுவாங்க, அதை நீர் இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதுவும் அதுக்கப்புறம் ஜாண்டிஸ், ஜாண்டிஸ்னால் மஞ்சக்காமாலை, அசைட்டிஸ், சைட்டிஸ்னால் பெருவயிறு. இதில் எடிமா வேற, ஸ்வெல்லிங் வேற. சில பேருக்கு வீக்கம் மட்டும் இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு நீர் கோத்த மாதிரி வீக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரெண்டுமே சரியாகும். அப்புறம் வயிறு உப்புசம், அதுக்கப்புறம் வயிற்றுல ஏதாவது கட்டி இருக்குது அப்படின்னாலும் அந்த கட்டியும் சரியாகும். அதுக்கப்புறம் லிவர் ஸ்ப்ளீன் என்லார்ஜ்மெண்ட், அதாவது கல்லீரல் மண்ணீரல் வீக்கம் சொல்லுவோம். அந்த கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்துக்கு நான் ஏற்கனவே பிடங்கு நாரி குடிநீர் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த மண்டூராதி குடிநீரும் வந்து நல்லா எஃபெக்டாக இருக்கும். இதை கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கணும். எப்படி அப்படின்னா 5லேருந்து 10 கிராம் அளவுக்கு இந்த பொடியை எடுத்து 300 ml தண்ணியில் அதை கொதிக்க வச்சு 50 ml ஆக்கணும். 50 ml ஆக்கிட்டு 2 வேளையும் குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிக்கணும். ரொம்ப சிவியராக இருக்கிறவங்க, எனக்கு வந்து அனிமியால் சுத்தமாக பிளட்டே இல்லை அப்படின்றாங்க, ஹீமோக்ளோபின்னு அந்த அனிமியால நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து வேறு எதுவும் அனிமியாலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப பிளட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து 2 வேளை குடிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நீர் கோத்து இருந்தாலும் ஓகே, மஞ்சள் காமாலை இல்லை வயிற்றுல கட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கேன்சர் கட்டிக்கு இல்லை, சாதாரணமாக வயிற்றுல சில பேருக்கு வந்து கட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டி இருக்குது, இல்லை எனக்கு வந்து லிவர் அதாவது கல்லீரல் வீங்கியிருக்கு, மண்ணீரல் வீங்கியிருக்குன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த கஷாயத்தை குடிக்கலாம். இது வந்து மோஸ்ட்டாக இந்த கஷாயம் குடிக்கும் போது நான்வெஜ்ஜை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.